அடிய கேலவி உன் பருப்பு சின்ன பொண்ணுகிட்ட வேகாது என்ன சம்பந்தி மர்மால பாக்க ஓடி வந்துட்டீல ஆமா சம்பந்தி பிரஷர் செக் பண்ண வந்தானா சரி பக்கம்தானே நம்ம மர்மாவா வீடு லேசா ஒரு எட்டு பார்த்துட்டு பேர்மனு வந்தேன் ஓ அப்படியே சரி சரி ஏ மர்மாவா என்ன பண்ணிட்டு இருக்க போய் பாருங்க சம்பந்தி உங்க மர்மாவா என்ன வேல பண்ணிட்டு இருக்கானே பாப்போம் ஏமா மீனை கழுவிட்டேன் கொஞ்சம் மஞ்சள் தூளை எடுத்துட்டு வாயேன் ஆ வரேன்டி சின்ன பொண்ணு எ மாட்டிக்க ஒருத்தர் இவரை காப்பாற்றி